ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, வருகின்ற வியாழக்கிழமை வரக்கூடிய ராம நவமி பற்றின ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். Navami tithi எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, நம்ம பூஜைக்கு மிக உகந்த நேரம் எது, அதாவது விரதம் விடுறவங்களும் சரி, நம்ம பூஜை பண்ணுறோம், விரதம் இல்லாமல் பூஜை செய்பவர்களும் நம்ம வழிபடக்கூடிய ஒரு நேரத்தையும் வழிபடும் முறையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பங்குனி மாதத்துல வர Navami திதியும் புனர்பூஷ நட்சத்திரமும் இணைந்து வர நாள ஸ்ரீ ராம நவமியா கொண்டாடுறோம். அந்த நாளில் தான் ஸ்ரீராமர் வந்து அவதரிச்சாரு. Navami tithi அன்று ராமர் பிறந்ததுக்கு ஒரு சின்ன வரலாறு இருக்கு. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
அதாவது அஷ்டமி நவமின்னு சொல்லி ரெண்டு திதி. ஸோ அந்த ரெண்டு திதியை வந்து மக்கள் வந்து எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டாங்க. ஸோ அதனால் அந்த ரெண்டு திதிக்கும் வந்து ரொம்ப வருத்தமாயிடுது. பெருமாள் கிட்ட போய் முறையிடுறாங்க. ஸோ எங்களை வந்து மக்கள் வந்து விரும்ப மாட்டேங்கிறாங்க, எங்கள் ரெண்டு திதியை வந்து ஒதுக்கிடுறாங்க மக்கள்.
வந்து மக்கள் வந்து போற்றி கொண்டாடக்கூடிய நாளும் வரும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவருக்கு வந்து அவங்களுக்கு வந்து வரம் கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. அதன் பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா Navami திதியில ஸ்ரீராமரும் அஷ்டமி திதியில கிருஷ்ண பகவானும் அவதரிச்சு
அதன்படி Navami tithi அன்றைக்கு நம்ம ஸ்ரீராம நவமி கொண்டாடுறோம்.
அஷ்டமி திதியில கிருஷ்ண ஜெயந்தியா நம்ம கொண்டாடுறோம். அப்பேற்பட்ட பெருமாள் வந்து நமக்கு வந்து யாரோட ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடிய வல்லமை படைத்தவர். ஸோ பக்தர்களோட ஆசையும் அதே மாதிரி நிறைவேற்றுவார். ஸ்ரீராம நவமி என்று நம்ம விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாமல் இருந்தாலும் சரி, நமக்கு வந்து அதீத பலன்களை கொடுப்பாரு. என்னென்ன பலன்கள் கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா, குடும்ப ஒற்றுமைக்கு வந்து ரொம்ப சிறந்த நாள் வந்து அன்னைக்கு. ஸோ வீட்டில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஒற்றுமை இல்லாமல் இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள, சகோதரர் சகோதரிக்குள்ள, ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் ஒற்றுமை இல்லாமல் இருந்தது, உறவினர்களோட ஒற்றுமை இல்லாமல் இருந்தது அப்படின்னா அந்த நாளில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா, ராமநவமி அன்றைக்கு வழிபட்டோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து பிரிந்தவர்கள் ஒன்று சேருவாங்க. ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறவங்களோட கண்டிப்பாக ஒற்றுமை ஏற்படும். இப்போ குழந்தை செல்வம் வேணும்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு வந்து குழந்தை செல்வம் வேணுங்கிறவங்க தொட்டில் கட்டி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா, அதாவது கோவிலில் போய் அன்னைக்கு விரதம் இருந்து குழந்தை செல்வம் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக விரதம் இருக்கணும். விரதம் இருந்து நம்ம கோவிலில் போய் எந்த கோவில்னாலும் பரவாயில்ல, ஸ்ரீராமரை மனதால் நினச்சிட்டு நம்ம வந்து நம்ம ஊரில் உள்ள எந்த கோயில்லனாலும் சரி தொட்டில் கட்டி போடுற பழக்கம் இருக்கிற கோயிலில் போய் ஸ்ரீராமரை நினச்சிட்டு அந்த தொட்டிலை கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அடுத்த வருஷம் ஸ்ரீராம நவமிக்குள்ள குழந்தை பிறக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதே நாளில் வந்து 108 முறை வந்து sri rama jeyam அப்படிங்கிற வார்த்தையை எழுதினாலும் சரி, நம்ம உச்சரித்தாலும் சரி, நமக்கு அவ்வளோ பலன்கள் கிடைக்கும். ஸ்ரீராம ஜெயம்ங்கிற ஒரு வார்த்தைக்கு வந்து அவ்வளோ பலன் இருக்கு. ஸோ ஒரு சின்ன கதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு இந்த கதை வந்து சின்ன வயசுல எங்கள் பாட்டி சொல்லி கேட்டிருக்கேன். ஸோ அந்த கதையை சொல்கிறேன்.
அதாவது விபீஷணன் ராவனுடைய தம்பி, அவரோட நண்பர் வந்து ஒரு அரசர். அவர் வந்து இலங்கைக்கு விபீஷணரோட சேர்ந்து போறாரு. அப்போ வந்து அந்த புஷ்ப விமானம் சொல்லுவாங்களா, ஸோ அந்த விமானத்துல வந்து விபீஷணர் கூட்டிட்டு போயிடுறாரு. கடல் கடந்து போகும்போது அந்த விமானத்துல அவர் கூட போயிடுறாரு. போனதுக்கு அப்புறம் திரும்பி அவர் நாட்டுக்கு போகணுங்கும் போது அவரால் கடல் கடந்து போக முடியல. ஸோ அப்போ சொல்றாரு விபீஷணன், நான் எப்படி போறது அப்படின்னு சொல்லும்போது விபீஷணர் என்ன சொல்றாரு, நான் ஒரு மந்திர சீட்டு உங்களுக்கு தரேன், அந்த சீட்டை வந்து உங்க இடுப்புல கட்டுறேன். ஆனா இடையில நீங்க இந்த கடல்ல போகும்போது அந்த மந்திர சீட்டை வந்து இடையில வந்து நீங்க பிரிச்சு பாத்திரக்கூடாது. அதே டயத்துல கடலை கடந்து போனதுக்கு அப்புறம் அந்த சீட்டை வந்து நீங்க திறந்து பார்க்காம கடல்ல எடுத்து வீசிருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. ஸோ அதே மாதிரி இந்த மன்னர் வந்து என்ன பண்றாரு, அந்த கடல்ல போறாரு. அப்ப நடந்து போகும்போது கடல்ல வந்து அவர் வந்து நல்லா தரையில நடந்து போன மாதிரி கடல்ல கால் வச்சு நடந்து போயிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எப்படி நம்மளால வந்து கடல்ல முங்காம நம்மளால போக முடியுது அப்படின்னு சொல்லி முக்கால்வாசி தூரம், அதான் கடற்கரை கரையே தெரிஞ்சிருச்சு, அவ்வளோ தூரம் வரைக்கும் நடந்து வந்துட்டாரு. ஸோ கரை தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, அப்படி என்னதான் அந்த சீட்ல எழுதியிருக்கு அப்படிங்கிறத சொல்லி ஒரு பார்க்கணும்னு ஒரு ஈகர்னஸ் வருது அவருக்கு. ஸோ அந்த சீட்டை எடுத்து பார்க்கறாரு. பார்த்தோன்னே sri rama jeyam, sri rama jeyam அப்படின்னு சொல்லி ராமரோட மந்திரம் எழுதியிருக்கு. ஸோ அதை பார்த்தோன்னே இதுதானே, இது நமக்கே தெரியுமே அப்படின்னு ஒரு வந்துருது அவருக்கு ஒரு எண்ணம். ஸோ வந்த செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து தண்ணியில முங்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் sri rama jeyam sri rama jeyam சொல்லிட்டு அந்த தண்ணியில அவராகவே தத்தளிச்சு வந்து கரை ஒதுங்கிறாரு. அதே டயத்துல இன்னொரு கதை பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ராமர் வந்து அவரோட படைகளோட வந்து என்ன பண்றாரு, இலங்கைக்கு போறதுக்கு ஒரு பாலம் அமைக்கிறாங்க. அதுல என்னன்னா கல்லுல வந்து sri rama jeyam சொல்லி ஹனுமன் எழுதி அந்த கல்லை வந்து கடல்ல போட்டோன்னே அந்த கல்லு மிதக்குது. அதுல நடந்து நடந்து போறாங்க. ஸோ இது வந்து நமக்கு தெரியும். அதே இது வந்து ராமர் வந்து இந்த கல்லுல வந்து என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுன கல்லை அவர் தூக்கி உள்ள போடுறாரு. ஆனா அந்த கல் வந்து முங்கிருது. ஸோ அதாவது உண்மையான பக்தியோட ராமர் வந்து மனசுல எதுவும் நினைக்கல. ஹனுமன் வந்து ஸ்ரீராம ஜெயத்தை உள்ளன்போட ஆத்மார்த்தமா அந்த மந்திரத்தை ஜெயிச்சு அதுல உள்ள போடவும் அந்த கல்லு மிதக்குது. ஸோ அதை ராமருக்கே பலிக்காத கல்லு வந்து அதே மாதிரி நம்ம வந்து உண்மையான பக்தியோட நம்ம ஆத்மபூர்வமா வந்து அதை வந்து ஸ்ரீராம ஜெயத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்மளோட நினைச்ச காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க சுந்தர காண்டத்தை சேர்த்து படிச்சா கண்டிப்பா குழந்தை பிறக்குங்கிறது ஐதீகம். இப்ப விரதம் யார் யார் இருக்கலாம் அப்படின்னா, குழந்தை செல்வம் வேணுங்கிறவங்க கண்டிப்பா விரதம் இருக்கணும். காலையில உணவு அருந்தாம மதியம் வந்து படையல் போட்டு நம்ம விரதம் விடணும். அதே டயத்துல நினைச்ச காரியம் ஏதாவது ஒரு காரியத்துல நமக்கு நடக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்களும் இருக்கலாம். ஸோ மற்றவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, விரதம் இல்லாம காலையில நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதே டயத்துல மதிய நேரத்துல வந்து பட்டாபிஷேக கோலத்துல இருக்கிற ராமரோட படம், ஸோ அப்படி இல்லாதவங்க கிருஷ்ணர் படம், எந்த படம், அதாவது பெருமாள் படம், என்ன படம் இருந்தாலும், திருப்பதி வெங்கடாஜலபதி படம், இல்லை ஹனுமன் படம், எந்த படம் இருந்தாலும் சரி, அப்படி இல்லா கூட கம்பராமாயண புக்கு இருந்தாலும் அந்த புக்கை வச்சு கூட நம்ம வச்சு சாமி கும்பிடலாம். அன்னைக்கு நெய்வேத்தியமா கண்டிப்பா வந்து மோர் படைக்கணும். அவருக்கு வந்து மோர் வந்து ரொம்ப விருப்பமான ஒரு இது பாயசம், அடுத்து பாலில் செய்யப்பட்ட பாயசம், அப்புறம் பானகம், சர்க்கரை பொங்கல், பருப்பு வடை, வெள்ளரிக்காய் வந்து கண்டிப்பாக வச்சு கும்பிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு நெய்வேத்தியமாக படைச்சு அவரை வந்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். ராமநவமி விரதம்னாலே கண்டிப்பாக மதிய நேர வழிபாடு தான் மிகச் சிறந்தது. ஸோ அந்த வழிபாடு நேரம் வந்து பின்னாடி சொல்கிறேன் உங்களுக்கு.
இந்த ஆண்டு ராமநவமி மார்ச் 30ஆம் தேதி பங்குனி 16 வியாழக்கிழமையில வருது. Navami tithi தொடங்குற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர், அதாவது மார்ச் 29ஆம் தேதி இரவு வந்து 9:07க்கு தொடங்கிறது. திதி முடிகிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 30 இரவு 11:30க்கு நமக்கு முடியுது. முழுமையாக வந்து இருக்கிற நாள் பார்த்தீங்க அப்படின்னா Navami tithi இருக்கிற நாள் வந்து மார்ச் 30 தான். அதனால அன்றைய தினம் நம்ம வழிபாடு பண்ணணும். விரத முறை பண்ணுறது, பூஜை, இதுக்கெல்லாம் மிக உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா 11:18, அதாவது வியாழக்கிழமை மார்ச் 30ஆம் தேதி காலை 11:18 இருந்து 1:30 வரைக்கும் நம்ம பண்ணிக்கலாம். அதாவது 1:44க்கு அப்புறம் நமக்கு வந்து நல்ல நேரம் கிடையாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு பூஜையை வந்து விரதம் இருக்கிறவங்களும் சரி, பூஜை பண்றவங்களும் சரி, அந்த பிற்பகல் பண்றது ரொம்ப நல்லது. 1:30க்குள்ள முடிச்சிருங்க. அப்படி முடிக்காதவங்க நீங்க வந்து இந்த ரெண்டு நேரத்தை தவிர்த்துருங்க. அதாவது காலையில நீங்க வீட்டுல பூஜை பண்றீங்க அப்படின்னா 6:10 இருந்து 7:44க்குள்ள அந்த பூஜை எதுவும் பண்ண வேண்டாம். ஏன்னா யமகண்டம் இருக்கு. அதே மாதிரி பிற்பகல் வந்து 1:44க்கு அப்புறம் 3:15 வரைக்கும் ராகு காலம் இருக்கிறதுனால அந்த நேரத்துலையும் நம்ம பூஜை பண்றதையும் விரதம் விடுறதையும் நம்ம தவிர்த்துறணும்.
அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்க ராமர் படத்துக்கு வந்து 2 துளசி இலைகளாவது கண்டிப்பாக நம்ம வந்து வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். துளசி மாலை போடலாம், கோவிலுக்கு போயிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.